நோவா காலத்தை மாதிரியே இப்பவும் நடக்கும். ஆனா இப்ப நெருப்புக்கு பதிலாக, தண்ணிக்கு பதிலாக என்ன வரப்போகுது? நெருப்பு வரப்போகுது. வானங்கள் மடமடம் என்று அகன்று போ, பூதங்கள் வெந்து உருகி போ, பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்ப எப்படி நோவா காலத்துல தண்ணி வந்ததுக்கான அடையாளம் இருக்குதோ அதே மாதிரி இப்போ நியாய தீர்ப்புக்கு இந்த உலகம் ரெடியா இருக்கு. சரி, இப்போ நியாய தீர்ப்புக்கான ஆயத்த பணி முதலாவது வானம் மடமடம் என்று அகன்று போம் அப்படின்னு இருக்கு. பூதங்கள், பூதங்கள்னா பஞ்சபூதங்கள் வெந்து உருகி போகும். இதுக்கு எந்த அளவுக்கு உலகம் ஆயத்தமாக இருக்கு, சயின்டிபிக்கலி இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல அந்த காலகட்டத்தில் நிறைய விஞ்ஞானிகள் ஒன்னா கூடி சில ஆராய்ச்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். ஆராய்ச்சிகளின் முடிவில் சில விஞ்ஞானிகள் ஒரு சில கருத்துக்களை உலக முடிவுக்கு அடையாளமாக சொன்னார்கள். சுனாமி, யுத்தம், இந்த மாதிரி. அதுல ஜப்பானை சார்ந்த ஒரு விஞ்ஞானி மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, சோலார் சுனாமி அப்படின்னு சொல்லி, அல்லது சூரிய புயல் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு மிகப்பெரிய பேரழிவு சூரியனில் உண்டாயிருக்கிறது, அதுதான் பூமியினுடைய அழிவுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்க போகும் அப்படின்னு அவர் சொன்னார். இதுக்கு பேர் தான் சோலார் சுனாமின்னு சொல்லுவாங்க. சோலார் சுனாமினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய மேல் பரப்புல சில வெடிப்புகள் ஏற்பட்டு இந்த மாதிரி வரும். பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படி வரும். வரும்போது இந்த மாதிரி புயல் ஏற்படும். எப்படி கடல்ல புயல் வர மாதிரி, பூமிக்கு அடியில சுனாமி ஏற்படுற மாதிரி இந்த மாதிரி வரும். இதுக்கு பேரு சூரியனுடைய ஹோல்ஸ், அதாவது சூரிய துகள், அதை என்ன சொல்லுவாங்க, சூரிய ஓட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்கு, பெருசாலாம் இருக்கு, பூமியை உள்ள வைக்கிற அளவுக்குலாம் இருக்கு. இந்த சூரிய சுழற்சி அப்படிம்பாங்க. பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது பூமி அதோட சுழற்சியின்படி பூமிக்கு நேராக சில கதிர்வீச்சுகள் ஏற்படும். இது வந்து ஒரிஜினல் சூரியன் கிட்ட வச்சு எடுத்துருக்காங்க டெலஸ்கோப்ல. அதுல வந்து அந்த வெடிக்கிறத காட்டுவாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதான் இதுதான் அந்த ஓட்டைகள், சின்ன சின்ன ஓட்டைகள், இதுல பெருசாலாம் இருக்கும். இதோ இருக்கு பாருங்க, இதான் அந்த வெடிப்பு. சூரியனுக்குள்ள இருந்து வெடிச்சு இப்படி ஏற்படும் வெடிப்புகள் இந்த வருது பாருங்க. இது பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் மணிக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் வேகத்திலாம் வரும். சூரியனுடைய மேல் பரப்பு சூடே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஃபாரன்ஹீட்டுக்கு மேல, உள்ள சூடு சொல்லவே முடியாது. அப்ப இந்த கதிர்வீச்சு அப்படி வெளியே வர்றது பதினோரு வருஷத்துக்கு ஒரு தடவை, இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அது பூமியை நோக்கி வரும். அப்படி வரும்போது இதனுடைய அளவு, இப்ப நம்ம இதை ரிக்டர் அளவு அளக்கிறோம் இல்லையா, பூமி அதிர்ச்சியில ரிக்டர் அளவுன்னு சொல்லுவோம், புயல் வீசும்போது மைல் கணக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இதை என்ன சொல்லுவாங்கன்னா மூணு வகையா அளப்பாங்க. சி எம் எக்ஸ் அப்படின்னு. சி அப்படின்னா ஏபிசி, சி அப்படின்னா பிரைமரி லெவல், சின்னது ஆரம்ப லெவல். எம்னா மாடரேட், மிதமான நிலை. எக்ஸ்னா எக்ஸ்ட்ரீம், உச்சநிலை. இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜ் இருக்கு. இப்போ எலக்ட்ரிக்கல் சுடுகாட்டில் போய் ஒருத்தருடைய டெட் பாடியை வைக்கிறோம், வச்சோன்னே என்ன ஆகுது?
ஒரு பத்து நிமிஷத்துல என்ன ஆயிடுது? சாம்பல் ஆயிடுது. அதை விட சூடுதான் வரப்போகுது. அப்போ அது நம்ம உடம்பு அப்படி கிராஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்? சாம்பலாய் மாறிடும். இதுதான் மிக முக்கியமான மூணு ஆபத்துகள். இது இல்லாம நிறைய ஆபத்து இருக்கு. மரம் செடி கொடியெல்லாம் எரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. வாகனங்கள் எரியும், ரோடெல்லாம் வந்து தாரெல்லாம் உருக தொடங்கும். இப்பவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு எல்லாம். ஸோ இதெல்லாம் நடக்கும். இதுதான் அடுத்து வரக்கூடியதான மிகப்பெரிய பேரழிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உலகம் முழுவதும் இதை குறித்து சொல்லப்படுது. நாம ஏற்கனவே இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம். பைபிள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுது, அடுத்து பூமிக்கு என்னதான் இரையா, பூமியானது எதுக்கு இரையா வைக்கப்பட்டிருக்கு? அக்கினிக்கு இரையா. அப்ப இந்த நியாய தீர்ப்புக்கான ஆயத்தம் இவங்க இதெல்லாம் சொல்றாங்க. இப்ப இதை உங்களுக்கு இன்னொரு விதத்துல வேற விதமா சொல்லிட்டே இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சிங்களா? உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. பருவநிலை மாற்றம் காரணமாக அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. குளோபல் வார்மிங் எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்க? ஏசப்பா, இவ்வளோ பேர் கேள்வி கேள்விப்படலையா? இந்த பருவநிலை மாற்றம், பூமி வெப்பமயமாகுதல், குளோபல் வார்மிங் இப்படிலாம் சொல்றது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க? சரி, பரவாயில்ல, பாதி பேருக்கு மேல கேள்வியே படலை இன்னும். இது என்னது? இந்த பூமி வெப்பமயமாகுதல்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து நம்முடைய ஆண்டவர் வந்து ஒரு மூணு விதமான பாதுகாப்பு பூமிக்கு கொடுத்திருந்தார். ஆரம்பத்தில் உலகத்தை உண்டாக்கும் போது என்னென்ன பாதுகாப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் பாதுகாப்பு, ஒரு தண்ணியில பூமி மூடி இருந்துச்சு. பூமிக்கு மேலுள்ள தண்ணீர் எல்லாம் ஒரு இடத்தில் சேர கடவுது. சேர்ந்த ஜலத்திற்கு கர்த்தர் ஆகாய விரிவு என்று பேரிட்டார். ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு. ரெண்டாவது பாதுகாப்பு நமக்கு தெரிஞ்ச ஓசோன் லேயர். இது உங்களுக்கு தெரியும், ஓசோன் படலம். மூணாவது, இந்த பூமிக்கு மேல மின்காந்தம் அல்லது காந்த புலம் அப்படிம்பாங்க, மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்படிம்பாங்க. இந்த பூமி அந்தரத்துல சுத்துது இல்லையா, அது பக்காவா சுத்துறதுக்கு நாமெல்லாம் கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. இந்த மூணு பாதுகாப்பு ஆண்டவர் வச்சு அதுக்கு அந்த பக்கம் தான் எதை வச்சிருக்கிறாரு? சூரியன் சந்திரன் எல்லாம் வச்சிருக்கிறாரு. இப்போ இங்கிருந்து வரக்கூடிய சூரிய ஒளி முதல் தண்ணி, அப்புறம் ஓசோன், அப்புறம் காந்தம் மேக்னெட், அதை தாண்டி தான் எங்க வரும்? அதை தாண்டி தான் எங்க வரும்? பூமிக்குள்ள வரும். அதனால தான் இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய எல் இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய எல்லா கதிர்வீச்சும், சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு ஃபில்டர் ஆகி நமக்கு பூமிக்கு வரும்போது வெறும் வெளிச்சம் மட்டும் வந்துச்சு. அதனால தான் நோவா காலம் வரைக்கும் எல்லாருக்கும் வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வயசு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மெத்தூசுலா அவர் தான் அதிகம். காரணம், சூரியனில் வரக்கூடிய எல்லா கதிர்வீச்சுல எல்லாமே என்ன ஆயிடுச்சு? ஃபில்டர் ஆயிடுச்சு. அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் ஃபில்டர் ஆகி வந்துச்சு. இப்போ நோவா காலத்துல வானத்தின் மதகுகள் திறவுண்டன. அந்த வாட்டர் கேனப்பி ஓபன் ஆகி பூமிக்கு மேல வந்து விழுந்துருச்சு. இப்போ அடுத்து நோவா காலத்துக்கு அப்புறம் வந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன், சேம் காம் யாபேத்துக்கு அப்புறம் வந்தவங்களை பார்த்தீங்கன்னா பைபிள்ல இருக்கும் வயசு எல்லாருக்கும் நானூறு தான், பாதியா குறைஞ்சிருச்சு. இப்போ ஓசோன் லேயர்லயும் ஓட்ட விழுந்துருச்சு. அதுக்கு காரணம் நாம ஏற்படுத்தின ஃபேக்டரிஸ், கார்பன் டை ஆக்சைடு, வாகனம், ஏர் கண்டிஷன் எல்லாம் சேர்ந்து ஓசோன் லேயர் என்ன பண்ணிருச்சு? ரெண்டாவது பாதுகாப்பு போயிருச்சு, ஓட்ட விழுந்துருச்சு பெரிய லெவல்ல. இப்போ நமக்கு வயசு என்னது?
பைபிள் என்ன சொல்லுது? எழுபது பலத்தின் மிகுதியினால் எண்பது, அவ்வளவுதான். இப்போ ரெண்டு பாதுகாப்பு ஆல்ரெடி போயிடுச்சு. ஒரே ஒரு பாதுகாப்பு தான் இருந்துச்சு. என்ன பாதுகாப்பு? காந்தபுலம், மேக்னெட்டிக் ஃபீல்ட். இதான் பூமியை மேல பிடிச்சிட்டு இருந்துச்சு. இதான் மூணாவது பாதுகாப்பு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல மூணாவது பாதுகாப்பு போயிடுச்சு. இங்க பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாசம் வந்தது. பூமியின் காந்தபுலத்தில் வெடிப்பு, காஸ்மிக் கதிர்வீச்சு அதிகரித்தால் டிரான்ஸ்பார்மர்கள் வெடித்து சிதறும் அபாயம், ஊட்டியில் விஞ்ஞானிகள் பேட்டி. இது தினத்தந்தி பேப்பர்ல வந்தது. மூணாவது பாதுகாப்பு என்னவாயிருச்சு? ஓபன் ஆயிருச்சு. இப்ப சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு எப்படி வருது? நேரா வருது. இதுக்கு பேர் தான் பூமி வெப்பமயமாகுதல். இப்ப இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த உலக தலைவர்கள் எல்லாம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூடி என்ன பண்றான்? பேசுறாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் போன வாட்டி பண்ணி முடிச்சுட்டாங்க ரெண்டாயிரத்து வருஷத்துல. இப்ப இதுல இருந்து ஒண்ணும் பாதுகாக்கிறதுக்கு ஒன்றும் வழியே இல்ல. இப்ப என்ன பண்ணலாம்னா பூமியிலிருந்து எழும்பக்கூடிய உஷ்ணத்தை என்ன பண்ணலாம், குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி, இதுக்கு முன்னாடி அமெரிக்க ஜனாதிபதியா புஷ் இருந்தார். அவர் காலத்திலேயே சொன்னார், இந்தியாவில் இருக்கிற தொழிற்சாலைகள்லாம் குறைவா வேலை செஞ்சாலே போதும், பூமி வெப்பமயமாகிறது குறைஞ்சிரும் அப்படின்னாரு. இப்படி நிறைய சொல்ல சொல்ல, ஆனா நமக்கு வேற வழியே கிடையாது. போக போக ஏர் கண்டிஷனை அதிகமா போடுறோமா குறைக்கிறோமா? போட்டுக்கிட்டே தானே இருக்கிறோம். ஏசி போட்டு மாட்டிட்டு தானே இருக்கிறோம். ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு தானே இருக்கிறோம். ஒன்று அவன் ஏர் கண்டிஷனையும் ஃப்ரிட்ஜு உற்பத்தியை நிறுத்துன்னு சொல்லணும், சொல்ல முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறுத்துங்க, ஃப்ரிட்ஜும் ஏர் கண்டிஷனும் தயாரிக்கிறது சட்டப்படி குற்றம், வீட்டில் ஏர் கண்டிஷன் வச்சிருக்கிறது சட்டப்படி குற்றம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? அதையும் பண்ண முடியாது. இப்போ ஏன்னு சொன்னா இப்போ பல நாடுகளில் உஷ்ணம் அதிகமாயிருச்சு. இப்போ என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா பூமி வெப்பமயம் ஆகுது. பூமி எரிய போவது நிச்சயம். காந்த புலத்துல வெடிப்பு வந்துருச்சு, மூணாவது ரேஞ்ச். இப்போ பூமியிலிருந்து வான சூரியன்ல நேரடியாக பூமிக்கு என்ன வருது? உஷ்ணம் வருது. இப்போ இதனுடைய அளவு வருஷம் வருஷம் என்ன ஆகிட்டே போகுது? இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. பில்கேட்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலயே கொரோனா வைரஸ் பத்தி அவர் பேசியிருந்தார். அதாவது கொரோனான்னு சொல்லாம சுவாச கோளாறு உள்ள ஒரு வைரஸ் வரப்போது பெரிய பாதிப்பு வரும்னு. இப்ப இந்த பில்கேட்ஸ் கிட்ட அடுத்த பெரிய ஆபத்து என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு போது அவர் சொல்றாரு, நான் என்னுடைய தீர்க்க தரிசனத்தை விரும்பல, ஆனாலும் நான் என்ன சொல்றேன், ஒரு உண்மையை சொல்றேன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது கவனிங்க,
பணக்காரரான பில்கேட்ஸ் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே கொரோனா தொடர்பில் பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருந்தார். அதே போல மீண்டார் அதே போல மீண்டும் அவர் உலகம் என்னும் இரண்டு மிக பேரழிவுகளை சந்திக்க இருக்கிறது என்பதை கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்.
இன்னும் ரெண்டு இருக்குதான்.
உலகின் பெரும் பணக்காரரான பில்கேட்ஸ் தற்போது உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் தான சில விஷயங்களை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் உலக நாடுகளை எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் நாம் சந்திக்க இருக்கும் இரண்டு பேரழிவுகள் குறித்து பில்கேட்ஸ் தற்போது மீண்டும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வெரிடேசியம் என்னும் பிரபல யூடியூப் சேனலில் டெரிக் முல்லர் என்பவரிடம் சமீபத்தில் கலந்துரையாடியுள்ளார் பில்கேட்ஸ். தன்னுடைய தீர்க்க தரிசனத்தை அவர் விரும்பவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி கொரோனா வைரஸ் வரும் என கணித்தீர்கள் என்று டெரிக் முல்லர் கேட்டபோது சுவாச வைரஸ்கள் ஒவ்வொன்றாக தோன்றுகின்றன, இவை மிகவும் ஆபத்தானவை, எபோலா போன்ற தொற்றுக்காக நீங்கள் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் போதே பிறருக்கும் பரவி விடுகிறது என்று தெரிவித்துள்ளார். மனிதர்கள் இன்னும் தயாராகாத வேறு ஏதாவது பேரழிவுகள் வரப்போகிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த பில்கேட்ஸ் இரண்டு பேரழிவுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். முதலில் பருவநிலை மாற்றம். கொரோனாவில் இறந்தவர்களை காட்டிலும் ஒவ்வொரு ஆண்டும் இனி பருவநிலை மாற்றத்தால் கூடுதலான உயிரிழப்புகள் ஏற்படும். அடுத்த பேரழிவை பற்றி பேசுவதை மக்கள் விரும்பவே மாட்டார்கள் என தெரிவித்தார்.
கவனிச்சிங்களா? அடுத்த பேரழிவு எதை பத்தி இருக்க போதா? பருவநிலை மாற்றத்தின் காரணமாக இனி வருஷா வருஷம் என்ன நடக்க போகுது? கொரோனாவில் மரித்தவர்களை விட அதிக அளவில் ஜனங்க என்ன செய்ய போறாங்க? சாக போறாங்கன்னு அவர் சொல்றாரு. கொரோனாவில் எவ்வளவு பேர் செத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் உலக யுத்தத்தில் மரித்தவர்களை விட அதிகமானவர்கள் எதுல மரிச்சிருக்காங்க? கொரோனா. அப்போ வருஷ வருஷம் உலக யுத்தத்தில் மரித்தவர்களை விட அது என்ன செய்ய போறாங்க? சாக போறாங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றாங்க. இதான் அவங்களுடைய. அப்போ அடுத்த மிகப்பெரிய பேரழிவு எது? பருவநிலை மாற்றம், உஷ்ணம் மிகப்பெரிய அளவில் வரப்போகுது. இத பில்கேட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சொல்றாரு. மிக்கை காக்கோங்கிற விஞ்ஞானி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே சொல்றாரு. நாங்க இதை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ஒவ்வொரு சபைக்கும் சொல்லிட்டே இருக்கிறோம். ரெண்டு பேர் மூணு பத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடக்க போது, பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கு. இயேசுவின் வருகையை ஒட்டி மிகப்பெரிய அளவுல ஒரு பேரழிவு நெருப்பு சம்பந்தத்துல வரப்போகுது. ஆனா ஜனங்க என்ன செய்யல? நிர்விசானம். நோவா காலத்துல இருந்த பாவத்திலேயே பெரிய பாவம் என்ன தெரியுமா? புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் உணராதிருந்தார்கள். உணர்வில்லாத இருதயம் இதான் இருக்கிறதுலயே. சம்பவம் நடக்கும் போது அதை எச்சரிக்கும் போது என்ன வரணும்? உணர்வு வரணும். நோவா நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவான்னு ஒண்ணு பேதுருல இருக்கு. அப்ப பிரசங்கம் பண்ணும்போது ஜனங்களுக்கு என்ன வந்திருக்கணும்? உணர்வு. இப்ப வரலையே. இதே கருத்தை சொல்றோம். ரெண்டு வருஷமா கதைகள்ல ஒரு கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுது. சபை ப்ரிப்பேர் ஆச்சா? ப்ரிப்பேர் ஆகல. ப்ரிப்பேர் ஆகியிருந்தா மருந்து கிடைக்காத அந்த வைரஸுக்கு சபை தான் மருந்தாக மாறி இருக்கும். சபை தான் சுகமளிக்கிற இடமா மாறி இருக்கணும். இன்னைக்கு சபையும் எல்லாரோடையும் சேர்ந்துக்கிட்டு உள்ள வராதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இன்னும் உலக ஆசை என்ன செய்ய மாட்டேங்குது? தேவைகள் வேறு, ஆனா நம் இருதயம் எங்கேயோ, பொக்கிஷம் எங்கேயோ, இருதயம் அங்கே இருக்கும். நம்முடைய தேவைகள் வேறு. அதை ஆண்டவர் அன்றாட தேவைகள் உண்டு, அதை நம்ம சம்பாதிக்கிறோம், ஓடுறோம், ஓடிடுறோம், அது வேற. ஆனா இன்னும் நமக்கு எது மேல ஆசை இருக்கு? ஐம்பத்தஞ்சு வயசுல நான் நிம்மதியா உட்காரத்துக்கு ஒரு வீடு வேணும். இப்பதான் வயசு முப்பத்தஞ்சு ஆகுது. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு யார் இருக்க போறோம் யாரும் இருக்க மாட்டோம்னு தெரிய மாட்டேங்குது. எல்லாம் தெளிவா கொடுத்துட்டாங்க report. Four degree Celsius increase ஆக போகுதுன்னு வானிலை அறிக்கை சொல்லுது. ஐநா சபை என்ன சொல்லுது பாருங்க. இது ஐநாவுடைய ரிப்போர்ட். இது ஐநாவுடைய ரிப்போர்ட். இவங்க என்ன சொல்றாங்க? மூணு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். இது இருக்கு பாருங்க, three point five degree Celsius வரை அதிகரிக்கும் என்று ஐநா கூறியுள்ளது. இந்த மூணு புள்ளி ஃபைவ் டிகிரி செல்சியஸ் என்பது உலகையே அழிக்கக்கூடிய அளவு வெப்பநிலை ஆகும். இது கண்டிப்பாக நடக்கும். அவங்க ஒரு டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள நடக்கும் அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரியே தான் இப்ப பில் கேட்ஸ் சொல்றாரு.
அவங்க கொடுத்துருக்க டேட் இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்குள்ள இருக்கு. பில் கேட்ஸ் இப்ப சொல்றாரு இனி வருஷம் வருஷம் நடக்க போகுதுன்னு சொல்றாரு. சோ பருவநிலை மாற்றம் காரணமாக மிகப்பெரிய அளவுல நமக்கு வரப்போகுது. இதோட சேர்ந்து சோலார் சுனாமி அடிக்க போகுது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாம் ரெடியா இருக்கு. இப்ப நம்ம எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு வருகைக்கு இந்த மாதிரி ஒரு அழிவுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோம். ரெண்டு பேர் மூணு பத்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, தெளிவா நிறைவேறி கொண்டிருக்கிறது. இப்ப நாம இதை சொல்லி பாருங்க சர்ச்சஸ்ல, உடனே அவர் பயமுறுத்துறாரு. ஆண்டவர் சொல்றார், மாயக்காரரே, பூமியின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, இந்த காலத்தையா நிதானியாமல் போனது என்ன? எல்லாத்தையும் அறிவுபூர்வமா பார்க்க தெரியுது. வாட்ஸ்அப் பாக்குறீங்க, ஃபேஸ்புக் பாக்குறீங்க, அப்படியே இன்டர்நெட்ல போய் உள்ள போய் வெளியே வந்து ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணணும்னா அது எப்படி பண்ணணும் யூடியூப்ல போய் பார்க்க தெரியுது. சமையல் கலையிலிருந்து எல்லாத்தையும் யூடியூப்ல போய் பார்க்க தெரியுது. இவ்வளவு தெரியுதே மாயக்காரரு. ஆனா ஸ்பிரிச்சுவலா ஆண்டவர் சொன்ன அடையாளங்கள் நடக்கிறது மட்டும் என்ன செய்யலையாமா, நிதானியாமல் போனது என்ன? அதான் இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார். இன்னைக்கும் சபை அப்படிதான் இருக்கு, இன்னைக்கும் சபை அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு உலக பிரகாரமா எல்லாத்துலயும் சபை சூப்பர், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அப்டேட்ல இருக்கு சபை. என்ன போன் வந்திருக்கு சர்ச்சில் கேட்டு பாருங்க பையனை, லேட்டஸ்ட் போன் என்ன மெகா பிக்சல் கேமரா கேட்டு பாருங்க பக்கா. இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால எந்த ஆப் நல்ல ஆப் பக்கா, எந்த கார் சூப்பரா வந்திருக்கு. நான் சொல்றது எல்லாம் ஆவிக்குரியவங்களை சொல்றேன். சூப்பர் அப்டேட்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற நியூஸ் வரைக்கும் அப்டேட், எந்த கட்சி எவ்வளவு ஆட்சியை பிடிக்கும் எல்லாம் ஓ சூப்பர். ஐபிஎல்ல யார் ஜெயிப்பா சூப்பர். ஆண்டவர் வர்றது மட்டும் என்ன இல்லையாமா, நிதானியாமல் போனாங்களாமா மாயக்காரன். அதான் நடக்குது இன்னைக்கு. எல்லாத்துலயும் கான்சென்ட்ரேஷன். நான் சொல்லுவேன், இந்த முழு உலகத்தையும் படிச்சு வச்சு நீ அறிவாளின்னு பேர் வாங்கி உன்னை தூக்கி வச்சு உலகம் கொண்டாடினாலும் இயேசுவின் வருகையை மிஸ் பண்ணா தொலைஞ்சிங்க. ஒருவேளை ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் இருந்து இந்த உலகம் உங்களை மக்குன்னு சொன்னாலும் கர்த்தருடைய வருகையில போயிட்டீங்கன்னா பிழைச்சிங்க. இதான் உண்மை. நான் படிக்க கூடாதுன்னு சொல்ல, எதை படிக்கணுமோ அதை படிக்க மாட்டேங்கிறீங்க, எதை நிதானிக்கணுமோ அதை நிதானிக்க மாட்டேங்கிறீங்க, எது தேவையோ அதை விட்டுறோம். எல்லா ஸ்டஃபையும் தூக்கி மைண்ட்ல போட்டு வச்சிருக்கு. யார் யார் எந்தெந்த கட்சி எந்தெந்த ஓட்டு வாங்கும் எத்தனை வரும், யார் ஆட்சிக்கு வந்தாலும் உனக்கும் எனக்கும் ராஜா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஏன்னா அவர் ஒருத்தர் தான் நிலையான ஆட்சி, நிரந்தர தேவன். நீ எல்லா ஸ்டஃபையும் தூக்கி, நான் உங்களுக்கு நீ எதையுமே நான் குற்றமா சொல்லல. பிரதானமானது என்ன? Very important. வீட்டுல பையனை கேட்கறீங்கல்ல, பையன் உட்காந்து கேம்ஸ் விளையாடும் போது என்ன சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் படிடா, அப்புறமா விளையாடலாம். எது முக்கியம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, ப்ரிஃபரன்ஸ். அதே மாதிரி தான் வேர்ல்ட்ல இருக்கிற எல்லாத்த விட மெயின் ப்ரிஃபரன்ஸ் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப். அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு நடக்குது. விஞ்ஞானி பயப்படுறான், பிரதமர்கள் ஜனாதிபதிகள் எல்லாம் பயப்பட்டு கூடி கூடி பேசுறாங்க, பருவநிலை மாற்றத்துக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை போப்பாண்டவர்ல இருந்து எல்லாரும் பேசுறாங்க. சபைக்கு தெரியுமா? அதை பத்தி சபை ஏதாவது கவலைப்பட்டிருக்கா? இதை பத்தி என்னைக்காவது யார்கிட்டயாவது போய் சொல்லியிருக்கீங்களா? இதே அழிவு நடக்கும்போது நோவா போய் அத்தனை பேருக்கும் சொன்னார். நீங்க சொல்லியிருக்கீங்களா? உங்களுக்கே இன்னைக்கு தான் தெரியும். இன்னைக்காவது தெரிஞ்சதுன்னு சந்தோஷப்படுங்க. போய் ஒரு கூட்ட ஜனங்களை ஆதாயம் பண்ணுங்க. இனி காலம் செல்லாது. கர்த்தர் சொன்னபடி வானத்திலிருந்து அக்கினி இறங்குவதற்கு எல்லாம் இப்ப எப்படி இருக்குது? தயாராக இருக்கு. நேரடியா. என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இந்த அக்கினி இறங்கும் போது மரம் செடி கொடியெல்லாம் எரிஞ்சு போயிரும்னு சொல்லி விஞ்ஞானிகள் என்ன பண்றான், ஸ்டாவல் பேர்டுங்கிற இடத்துல நார்வேக்கு மேல உலகத்துல இருக்கிற எல்லா மரம் செடி கொடியோடைய சீடை கொண்டு போய் ஒரு சாம்பிளை பத்திரமா வச்சிருக்கான். நோவா எப்படி பேழைக்குள்ள கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சிருந்தாரு, அந்த மாதிரி நீங்க போய் பாருங்க இருக்கும். நார்வே ஸ்டாவல் பேர்டுங்கிற இடத்துல வச்சிருக்கான். அதுக்கு பேரு குளோபல் சீடு ஃபெர்டிலைசர். அழிய போது இந்த பூமி வெப்பமயமாச்சுன்னா மொத்தம் எரிஞ்சிச்சுன்னா இப்படி நடக்கும்னு சொல்லி அவங்க கொண்டு போய் வச்சிருக்கான். ஆச்சரியம். எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம். முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் பூமியின் மேல் கொட்டப்பட்டது. அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கும் வெந்து போயிற்று, பசும் புல்லெல்லாம் வெந்து போயிற்று. அப்ப அப்ப நல்லா கவனிங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது இப்படி நடக்க போகுதுன்னு. இன்னைக்கு அவன் பைபிளை பார்த்து ரெடி பண்ணல, அவன் சயின்ஸை பார்த்து என்ன செய்யறான், எல்லாத்தையும் ரெடி பண்றான். எரிஞ்சிட்டா என்ன பண்றதுன்னு. அப்ப பைபிள் சொன்னதும் அவன் செய்யறதும் கரெக்டா தானே இருக்கு. இதைத்தான் நாம சொல்லணுங்கிற உலகத்துக்கு. இயேசு பிறக்கிறதுக்கும் நட்சத்திரம் வரதுக்கும் ஒன்னா இருந்தா அவன் போய் என்ன பண்ண போறான், சொல்ல போறான். நட்சத்திரம் பிறந்துச்சு, இயேசு வந்துட்டாரு, நான் யூதருக்கு ராஜா பிறந்துட்டாரு. உலக அடையாளத்தையும் ஸ்பிரிச்சுவல் அடையாளத்தையும் இணைச்சு சொல்ல வேண்டியது நம்ம பொறுப்பு. ஆனா இன்னைக்கு சபை என்ன பண்ணிட்டு இருக்கு? ஸ்பிரிச்சுவலாவும் தெரியாது, உலக அடையாளமும் தெரியாது. பயம், வெளியே வந்தா பயம், உள்ள போனா பயம், உங்களை அப்படியே கொரோனா பயம். கவனிச்சு கொள்ளுங்க, வாசப்படியிலே நியாய தீர்ப்பு இருக்கிறது. எப்ப வேணாலும் நடக்கும். எனக்கு அவன் கொடுக்குற டேட் மேலாம் நம்பிக்கை கிடையாது. இன்னைக்குமே பூமியானது அக்கினிக்கு ரெடியா இருக்கு. இன்னைக்கு அது நம்ம காலத்துல கண்களுக்கு முன்பாக தெளிவா இருக்கு. ரெண்டாவது அதே ரெண்டு பேர் மூணு பத்து, பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். நோவா காலத்துல என்ன நடந்துச்சா? ஆதியாகமம் ஏழு பதினொன்னு, மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன. கீழ இருந்து என்ன வரப்போகுது? அன்னைக்கு தண்ணி வந்துச்சு, இன்னைக்கு நெருப்பு. இதுக்கு பேரு ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பேரு. கவனிங்க, இதுதான் நான் சொன்ன ஸ்டாவல் பேர்ட். இங்க இருக்கு பாருங்க, இந்த இடத்துல பின்னாடி தெரியும் பாருங்க, இதான். இதுக்கு பேரு குளோபல் சீட் ஃபெர்டிலைசர்னு பேரு.
இது உள்ளதா இருக்கு எல்லாமே காட்டுவாங்க பாருங்க. இது உள்ள உலகத்துல இருக்கிற மொத்த சாம்பிள் இது உள்ள வச்சு பாருங்க. குளோபல் சீட் வால்ட் போட்டு வச்சிருக்கான் பாருங்க. உலகத்துல இருக்கிற எல்லா விதையும் உள்ள வச்சிருக்கான். எல்லா நாட்டுதும் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட சாம்பிள்ஸ் இருக்கு உள்ள. அது பாருங்க, அப்படியே ஒவ்வொரு ரேக் ரேக்கா ஒவ்வொரு நாட்டுல இருந்தும் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கான். அத்தனை நாட்டுல இருந்தும். இந்த அளவுக்கு உலகம் என்னவா இருக்கு? ப்ரிப்பேர்ட், ரெடியா இருக்கு. இப்ப ரெண்டாவது, மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் பிளந்தன. இங்க பாருங்க, இது சமீப காலமாக பூமிக்கு அடியிலிருந்து நெருப்புகள் வெளியே வர தொடங்கி இருக்கு. எரிமலைகள் வேற, எரிமலை என்பது வேறு, அது யூஸ்வலா நடக்கும். இது அதல்ல. இதுக்கு பேரு ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பேரு. ரிங் ஆஃப் ஃபயர்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் தான் ring of fire. Ring of ஃபயர்னா என்னன்னா, நீங்க போய் இன்டர்நெட்ல போட்டு பாருங்க, ரிங் ஆஃப் ஃபயர் இருக்கும். ரிங் ஆஃப் ஃபயர்னா என்னன்னா, பூமிக்கு அடியில நெருப்பு இருக்கு, இது அப்படி ஓபன் ஆகி வெளியே வரும். எரிமலை வேறு, அது ஆக்டிவ் வால்கனோஸ். இங்க இருக்கு பாருங்க, எரிமலைனா ஆக்டிவ் வால்கனோஸ், வெடிக்கும் எரிமலைகள். இது ரிங் ஆஃப் ஃபயர். பூமிக்கு அடியில நெருப்பு ஆறு ஓடுது, குழம்பு. இது அப்படியே வெடிச்சு என்ன செய்யும்? வெளியே வரும். இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். எந்த அளவுக்கு தெரியுமா? இங்க பாருங்க, இது எரிமலை கிடையாது, இது ரிங் ஆஃப் ஃபயர். பூமிக்கு அடியில் இருக்கிற நெருப்பு டேம்ல தண்ணி திறந்து விட்ட மாதிரி வரும். இது இப்போ வெளியே வர தொடங்கி இருக்கு. பல இடங்கள்ல அந்த மாதிரி நடக்க தொடங்கி இருக்கு. இந்த பூமியை உண்டாக்கும் போதே கர்த்தர் நியாய தீர்ப்பு என்ன பண்ணாரு? வச்சுதான் உண்டாக்குனார். இப்போ கவனிங்க, இது ஹைத்தி தீவுல, ஹவாய் தீவுல நடைபெற்றது. நானூத்தி எழுபத்தி ஆறு கிராமம் எரிஞ்சிருச்சு, எரிமலை வெடிச்சு. ஆனா அதுக்கு நடுவுல ரோட்டை வெடிச்சு இந்த மாதிரி நெருப்பு வரும். இது வந்து எரிமலை வெடிச்சது. இதுக்கு நடுவுல இப்ப காட்டுவாங்க பாருங்க, இந்த பாருங்க, இது எரிமலையே இல்லை. இது வந்து என்னன்னா பூமிக்கடியில இருந்து நெருப்பு என்ன செய்யுது? வெடிச்சு வெளியே வருது. தார் ரோட்டை வெடிச்சு வெளியே வருது. அந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். பல இடங்கள்ல இந்த மாதிரி நானூத்தி எழுபத்தி ஆறு கிராமங்கள் எரிஞ்சு போச்சு. இதோட கூட அங்க இருந்த கேஸ் பிளான்ட் எல்லாமே இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ரோடு, நார்மல் ரோடு. இந்த மாதிரி இது வருது, வெடிச்சு வருது பாருங்க. இது வந்து மனுஷன் போயிட்டு வந்துட்டு இருக்கிற நார்மல் ரோடு. இப்போ பூமிக்கு அடியில இருந்து என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்குது? எல்லாம் வெடிக்க தொடங்கி இருக்கு. இது ஒரு வகையான அடையாளம். காலத்துல ஏழு பதினொன்னு சொல்லுது, மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன. இப்போ ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் பிளந்து என்ன வர ஆரம்பிச்சிருக்குது? நெருப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. கர்த்தர் சொன்னபடியே ஆக ரிங் ஆஃப் ஃபயர். ஒரு பக்கம் இந்த மாதிரி எரிமலைகள், இதெல்லாம் எரிமலை கௌதமேலால அப்படியே எரிமலை, எரிமலையில ரெண்டு மூணு இருக்கு. சாம்பல் கக்கிற எரிமலை இருக்கு வருது. அப்படி செய்தி வந்த உடனே அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, டக்குன்னு வண்டி எடுத்துட்டு உடனே கிளம்புறாங்க. எல்லாம் ஓடுறாங்க பாருங்க.
உடனே அவங்க கிளம்புறாங்க அங்கிருந்து. இப்போ அந்த பகுதி முழுக்க அந்த காட்டு தீ கிராஸ் ஆகுது. கரெக்டா ரெண்டு நிமிஷம், ரெண்டே நிமிஷம் அப்படியே பாருங்க, மூடுது பாருங்க, இருட்டாகுது பாருங்க, பகல். பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய நாள் வரும் நாள் எப்படி இருக்கும்? பகலும் இல்லை இரவும் இல்லை, மப்பும் மந்தாரமான நாள். எப்படியாவது பாருங்க, நூறு கிலோமீட்டர் வேகத்துல வீசி இருக்கு. இதை பார்த்த போதுதான் நியாயத்தீர்ப்பு அன்னைக்கு பூமி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன் நான். இங்க பாருங்க, நெருப்பு கிராஸ் ஆகுது ஆகுது பாருங்க, மொத்தம் எரிஞ்சு போச்சு, க்ளோஸ் எல்லாமே. அந்த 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 ஏரியாவே மொத்தமா எரிஞ்சிருச்சு. ரெண்டு நிமிஷம் நூறு கிலோமீட்டர் வேகத்துல நெருப்பு கிராஸ் ஆனதுக்கே இப்படி இருக்குமானால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வரும்போது மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வீச போது நமக்கு தெரியாது. சோலார் சுனாமி, அதோட மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் பிளக்கும். இது எல்லாம் சேர்ந்து மொத்தமா அடிச்சா என்ன ஆகும்னு பாருங்க. இதுல ஒரு எலும்பு கூட என்ன செய்யாது, மிச்சமாகாது. டோட்டலா கொலாப்ஸ், எல்லாம் எரிஞ்சு போயிடுது. அவ்வளவுதான், மொத்தம் எரிஞ்சிருச்சு. கரெக்டா ரெண்டு நிமிஷம் தான் கிராஸ் ஆச்சு. அங்க பாருங்க, அவ்வளவுதான். அந்த அந்த ஏரியாவே பாருங்க, வனாந்தரம் ஆயிடுச்சு பாருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், ரெண்டே நிமிஷம். இது எப்ப நடந்தது தெரியுமா? போன வருஷம் ஜனவரி மாதம் நடந்துச்சு இருக்கிற ஆஸ்திரேலியாவில். நம்ம பக்கத்துக்கு திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. கர்த்தர் நமக்கு இன்னும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இது உலகத்தை சரி பண்ற காலம் இல்லை, வானத்தை சரி பண்ற காலம் இல்லை. ஓசோன் லேயர்லாம் இனி ஒட்டுலாம் போட முடியாது. இது நாம் ஆயத்தப்பட வேண்டிய ஒரு காலம். இது வேற வழியே இல்லை. நாம் என்ன செய்யணும்? ஆயத்தப்பட்டு ஒரு கூட்டத்தை என்ன செய்யணும்? ஆயத்தப்படுத்தணும். அவ்வளோதான் நேரம் இருக்கு, வேற நேரமே இல்லை. நாம் ஆயத்தப்படணும், இன்னொரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். இது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு உள்ளது. ரிங் ஆஃப் ஃபயர் இது இல்லாம இது gas pipe line. Gas pipe line என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பூமிக்கு அடியில் ஃபுல்லாக என்ன பண்றோம் நம்ம? கேஸ் பைப் லைன் ப்ராஜெக்ட் போட்டு வச்சிருக்கிறோம். எல்லா நாட்டுக்கும் பைப் லைன் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாடுகள்ல இருந்து வீடுகளுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா பைப் வழியா என்ன கொடுக்குறாங்க? கேஸ் கொடுக்குறாங்க. எப்படி கரண்ட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி கேஸ். இதெல்லாம் இப்போ எங்க இருக்குது? பூமிக்கு மேலே. அதுக்கு கீழே என்ன இருக்கு? நெருப்பு.
கீழே தேவன் வச்ச நெருப்பு இருக்கு, மேல மனுஷன் போட்ட பைப். என்ன பைப்பு? Gas pipe. அதுவும் தெரு தெருவா போட்டுக்கிட்டு வரான் இப்ப. அதான் வீட்டுக்கே உங்களுக்கு வந்து கேஸ் விநியோக திட்டம். இனி சிலிண்டர் கிடையாது. கரண்ட் வர மாதிரி ரோட்ல என்ன வரப்போகுது இப்ப? கேஸ் பைப் லைன் வரும். இப்ப யோசிச்சு பாருங்க, கேஸ் பைப் லைன், அதுக்கு கீழே, அதுக்கு மேல நம்ம. இப்ப மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்கள் பிளக்குது. அப்படி ஓபன் ஆகும்போது இந்த மேல இருக்கிற கேஸ் கீழே இருக்கிற நெருப்பு ஒன்னா சேர்ந்தா பூமி என்ன ஆகும்? மொத்தமாவே தானாவே. கர்த்தர் நினைச்சா என்ன பண்ணி வச்சிருக்கிறான்? மேல பைப் லைன் போட்டு இதுக்கு மேல உட்காந்துக்கிட்டு நாம பேசுறது தான் அடாவடி. கீழே கே நெருப்பு, அதுக்கு மேல கேஸு, அதுக்கு மேலே உட்காந்துக்கிட்டு நான் யார் தெரியுமா, என் படிப்பு என்ன தெரியுமா, என் குலம் என்ன தெரியுமா, என் கோத்திரம் என்ன தெரியுமா, என் ஜாதி என்ன தெரியுமா? கீழே இருக்கிற நெருப்புக்கு இது எதுவுமே தெரியாதே. அது என்ன உங்க ஜாதி பார்த்தா எரிக்க போகுது? சார் கொஞ்சம் பெரிய ஜாதிக்காரர் நல்லா வேக விடுங்க, இவர் கொஞ்சம் சின்ன ஜாதிக்காரர் நல்லா வறுத்து எடுத்துருங்க, அவர் நல்ல பெரிய பெரிய ஜாதிக்காரர் அவரெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க அப்படியா சொல்ல போகுது? இதுல என்ன? சரி, உலகத்தான் தான் அப்படி இருக்கிறான்னா சபைக்குள்ளே என்ன இருக்குது? அதே தான் சபைக்குள்ளேயும் இருக்கு. நான் வருகையில போகணுங்கிறது ரத்தத்தில் ஊறிடணும். ஒவ்வொரு நாள் படுக்க போகும்போது எந்திரிக்கும் போதும் ஜெபம் என்ன வரணும் தெரியுமா? இன்னைக்கு இயேசு வந்தா நான் என்ன செய்யணும்? போகணும். அந்த வருகை தான் என்னுடைய டெஸ்டினேஷன் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானசானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்ற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்ற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் முடிவு பரியந்தம் நிக்கணும், பின்வாங்கி போயிடக்கூடாது. இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நீங்க நின்னீங்கன்னா கர்த்தருடைய வருகையில பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா.